ஸோ கடைசியாக நம்ம hands off kutushshai kun அப்படின்ற அனிமோட தேர்ட் எபிசோட பார்க்க வந்துட்டோம். ஸோ நம்ம ஆல்ரெடி ரெண்டு எபிசோடையும் போட்டு வச்சுட்டோம். மேபி யாராச்சும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா போய் செக் பண்ணிட்டு வாங்க. இது மூணாவது எபிசோடு, ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு 18 வயசு மேலே இருக்குது, அதுக்கு வந்து 17 வயசு மேலேயாச்சும் இருக்குது அப்படின்னா மட்டும் இந்த வீடியோ பாருங்க. 15 கீழேயோ இல்லை 14 கீழே இருந்துச்சு அப்படின்னா ஸோ ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் வேற வீடியோ தாராளமாக போய் கொள்ளலாம், ஓகேவா? ஸோ எனிவே அண்ட் புதுசாக வந்தவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? நான் சொல்லணுதை நான் சொல்ல நினைக்கிறேன். அப்போனா உடகர்ஸ் கதைக்கு போகலாமா?
என்னப்பா வாங்க போவோமா?
ஸோ போன எபிசோட நம்ம ஹீரோக்காரன் பொண்ணு மேலே அப்படியே பெட்ஷீட்டை போத்தி விட்டு வெளில வந்துருப்பால. ஸோ அதுல இருந்து அப்படியே ஆரம்பிக்கிறானுங்க. ஸோ நம்ம ஹீரோ அப்படியே பெட்ஷீட்டை போத்திட்டு வெளில வந்துட்டு உட்காந்துட்டு அந்த பொண்ணு இதுக்கு தேவையில்ல இப்படின்னா பண்ணிட்டு இருக்கா, கண்ட இடத்தெல்லாம் காமிச்சிட்டு இருக்காள், நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்ல உடனே ஆவோபா சேனல் கூட காட்டுறானுங்க. அந்த பொண்ணு பத்துக்கிட்டு எனக்கு மாதிரி ஒரு மாதிரி ஃபீலா இருக்கு. அவன் வந்து மேபி வந்து என் மேலே ஃபாலோ ஆயிருந்தாலும் இல்லை வந்து என்ன ஏதாவது வந்து கண்டம் பண்ணியிருந்தாலுமே வந்து சந்தோஷமா இருந்திருப்பேன். ஆனா அவன் வந்து ஒரு சிக்மா புண்டா மாதிரி வந்துட்டு எவனா பெட்ஷீட்டெல்லாம் போத்திட்டு போயிட்டான். அதனால வந்து நான் அவனை லவ் பண்றான்னு தெரியல. அவன் என்ன தொடும்போதெல்லாம் வந்து எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் வந்து வேற மாதிரி இருக்கு. என் ஸ்கூல் லைஃப்ல எனக்கு எந்த வரையும் ஃப்ரெண்டும் கிடையாது, இந்த பாய் ஃப்ரெண்ட் எதுவுமே கிடையாது. நான் வந்து இவன் கையில எப்படியாச்சும் வந்து இவனை லவ் பண்ணி எப்படி உஷார் பண்ணணும், நான் இவனுக்கு கன்ஃபார்மா நான் உஷார் பண்ணி அவன் அப்படின்ற மாதிரி எல்லாம் பொண்ணு அப்படியே வந்து தன்னோட மன வேதனை பேசுறா. மன வேதனை கிடையாது, அது உண்மையான காதல் சொல்லுவாங்களா. ஸோ அது மாதிரி காதலை பேச அப்படி நம்ம ஹீரோ பக்கம் காட்டுறானுங்க. நம்ம ஹீரோ வந்து நெருப்பை பார்த்துக்கிட்டே அந்த பொண்ணு வந்து நான் லவ் பண்றா போல, ஸோ அதனாலதான் இப்படி எல்லாம் பண்றா போல, மேபி வந்து நான் மட்டும் அவளை லவ் பண்ணிட்டேன் அப்படின்னா கன்ஃபார்மா மியூசிக்கு அவங்க எல்லாம் நினைச்சது உண்மை அப்படின்ற மாதிரி நினைச்சிருவாங்க. ஸோ நான் மியூசிக்கோட நம்பிக்கையும் ஏமாத்தி அந்த ஏமாற்றத்தால வந்து என் ஸ்காலர்ஷிப்பை நான் வீண் போக விரும்பல, நான் காதலிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஒரு பக்கம் சொல்ல, நான் கட்டினா அவட தானே கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஒரு பக்கம் சொல்ல, இந்த எபிசோட டப்பான ஆரம்பிக்க அந்த பொண்ணு அப்படியே ஏஞ்சி உக்காடுறா. உடனே அந்த இடத்துல ஒண்ணு வருது பாருங்க, அடங்கம்மால.
உள்ளவை உள்ளவை குமாரு. ஏமா நானே டக்குன்னு காசெல்லாம் எடுத்துக்கினேன்.
ஸோ அப்படி இப்படி ஏஞ்சி உட்கார நம்ம ஹீரோக்காரன் சரி ஓகே நம்ம இப்போ உள்ள போவோம், அவன் ட்ரெஸ் எல்லாம் மாத்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கவு திறந்து உள்ள போக அவ அப்படியே ட்ரெஸ் போடாம எல்லாத்தையும் காமிட்டு நிக்க நம்ம ஹீரோக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. உடனே ஹீரோ ஏண்டி நான் சொல்லிட்டு தானே போனேன், ட்ரெஸ்ஸை போட்டு உட்காருன்னு சொல்லிட்டு தானே போனேன், நான் போய் வந்து 10 நிமிஷம் மேல ஆகுது உன்னை ட்ரெஸ் போடாம உட்காந்து இருக்கியே, ட்ரெஸ் போட மாட்டியா அப்படின்னு கேட்க அவ பாவம் இல்ல அந்த இடத்துல எனக்கு ஒரு ஆட்டா இருக்கு, ஸோ வந்து எனக்கு ஒரு வேர்வையா கொட்டுது, அதனால மட்டும் தான் நான் வந்து ட்ரெஸ் எல்லாம் கைட்டி போட்டிருக்கேன். ஸோ நீங்க ஏன் வந்து என் கண்டத்தை பார்த்துட்டு இருக்கீங்க, இங்க வாங்க எனக்கு வந்து திங்க் ஷோல்டர்லாம் வலிக்குது, கொஞ்சம் வந்து திங்க் ஹெல்ப் பண்ணுங்க, திங்க் மசாஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோக்கார அப்படியே கையில ஒரு டீயை கொடுத்துட்டு சரி ஓகே நீங்க குடிச்சு முடிங்க நான் மசாஜ் செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோக்கார அப்படியே ரெடி ஆகுறோம் மசாஜ் செய்ய. உடனே அவபாவம் அப்படியே குடிச்சு முடிச்சிட்டு சரி வாங்க இப்போ செய்யுங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றா. மசாஜ சொன்னேன் ஓகேவா.
லெஜண்ட்ஸுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
நம்ம ஹீரோக்கார் அப்படியே ஷோல்டர்ல மசாஜ் செய்யும் போதும் வந்து நம்ம அவோபாவம் அப்படியே திரும்பி திரும்பி படுக்கிறா, ஏதாச்சும் ஒன்று பார்ப்பான், பார்த்து ஏதாச்சும் வந்து பண்ணுவான் அப்படின்னு. பட் நம்ம சிக்மா புண்ட ஹீரோ அதெல்லாம் பார்க்காம நம்ம கன்னி பையன் கண்ணியமா இருக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோக்கஸ் எல்லாம் வந்து மசாஜ்லேயே காட்டிட்டு இருக்கான். பட் துரை என்ன பண்றாரு மடியில இருந்தாரு தெரியல, அனிமே கிரியேட்டருக்கு ஒரு முடிவு போயிட்டாரு. இதை நம்ம இப்படியே போடணும்னா இவனுக்கு வந்து வேற டாய் பார்க்க போயிடுவானுங்க, நம்ம இதுக்கு வந்து டிஃப்ரெண்ட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அழுத்துறதே வந்து காலெல்லாம் மேலே போட்டு அழுத்துற மாதிரிலாம் பார்த்து நம்மளை வந்து ஒரு மாதிரி பார்க்க வைக்கிறானுங்க.
உன்னை தூக்குதா? ஆ ஏயில போவான். தூக்குனாச்சுன்னா சொல்லல, நல்ல நொங்கு சீவுற அருவா இருக்கு, அதை வாங்கிட்டு வர வச்சு அப்படியே சொர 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 சீ விட்டுறேன்.
பட் என்னத்தான் அப்படி பண்ணி இப்படி பண்ணாலுமே வந்து நம்ம ஹீரோக்கு வந்து அவோபா மேலே வந்து சுத்தமாக வந்து ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லை. இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்றத விட அவனுக்கு இந்த பொண்ணு மேலே விழுந்துடவே கூடாது, விழுந்துட்டா அவ்வளோதான் நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி ஃபோக்கஸ் இருக்கு. ஸோ அவன் அப்படியே வந்து கண்டெடுத்த பார்க்காம கண்ணியமா இருக்குதுனா நம்ம அவோபாக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ஸோ ஏதாச்சும் ஒரு சான்ஸ் வரும் அவனை கட்டி பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியா இருக்க அவன் அப்படியே முகத்துக்கிட்ட வர அப்படியே நம்ம அவோபா தலையை பிடிச்சி தன்னோட இரண்டு இரண்டு இடத்துலயும் அப்படியே அடிச்சு விட்டுறா.
அடங்கொம்மால.
ஸோ அப்படியே ரெண்டு இடத்துல அழுத்தினோடனே வந்து உடனே ஹீரோ ஏன் என்ன பண்றீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்க உடனே அவ இல்லை நீங்க அழுத்து ரொம்ப வலிச்சுது, வலிச்சதுல நான் உங்களை இப்படி அழுத்தி போட்டேன், ஸோ இப்போ தான் எனக்கு இன்னுமே வலிக்குது, நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட 100 எடுத்து நம்ம ஹீரோ மூஞ்சிலே அடிக்கிறா அவோபா.
ரெண்டே கொட்டை தான்.
ஸோ அதுக்கப்புறமா மசாஜ் நடக்குது. ஸோ மசாஜ் நடுவில் வந்து சில விஷயம்லாம் நடக்குது. அது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி விஷயம்லாம் இல்லை, ஜஸ்ட் மசாஜ் பண்ணும்போது அந்த பொண்ணுக்கு சில உணர்வுகள் ஏற்படுது, ஓகேவா? ஸோ நம்ம அதை பற்றியெல்லாம் பேசணும் அப்படின்னா வீடியோ சீன் அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஸ்டில் நம்ம லைட்டாக ஃபன்னாக எடுத்துகிட்டு போகிறது ஃபன்னாகவே எடுத்துகிட்டு போவோம், ஓகேவா? ஏன்னா என்னதான் வந்து நம்ம டாயை வந்து எக்ஸ்பிளேஷன் பண்ணாலுமே வந்து அதுக்கும் ஒரு லிமிட் தான் இருக்குது, ஓகேவா? ஸோ அப்படியெல்லாம் மசாஜ் எல்லாம் முடிய கரெக்டாக கடைசி எண்ணில் வந்து நம்ம அவோபா வந்து ஆ அப்படி சொல்லிட்டு ஒரு கத்து கத்த அந்த இடத்துல கரெக்டாக இசுமி வந்துடுறா. உடனே இசுமி உள்ள வந்துட்டு நீங்க என்ன பண்றீங்க, ரெண்டு பேரும் செஞ்சு என்ன பண்றீங்க, சாரி நான் உள்ள வந்ததுக்கு நீங்க என்ன செஞ்சுன்னு இருந்தீங்களோ இனிமே அதை செய்யுங்க அப்படின்னு சொன்னோடனே நம்ம ஹீரோக்கு அந்த பொண்ணுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது.
எதுக்கு இதெல்லாம்?
உடனே ஹீரோக்காரன் ஏஞ்சிட்டு இல்ல இல்ல நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, அவளை நான் ஜஸ்ட் மசாஜ் தான் பண்ணேன், ஸோ அதை தான் நான் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல உடனே இசுமி அப்போதுக்கு வந்து அமலமா இருக்கா அவ. ஸோ அப்படி கேட்க அவோபாவும் இல்ல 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 டீ வந்து எனக்கு ரொம்ப ஹாட்டா இருந்துச்சு, டீ குடிச்சாலும் ரொம்ப ஹாட்டா இருந்துச்சு, அதனால வந்து ட்ரெஸ் நான் கட்டி வச்சிருக்கேன், நீ தப்பா எதுவும் நினைக்காத இசுமி அப்படின்னு சொன்னோடனே இசுமி அப்படி நோட்டு கையில வச்சுக்கிட்டு இரவுகளின் ஹீரோவின் சூறைகள் அப்படின்ற மாதிரி எல்லாம் நோட்ல எழுத
டேய், என்னடா டயலாக் இது?
உடனே ஹீரோ என்ன எழுதுற இசுமி, என்ன எழுதுற இசுமி அப்படின்னு கேட்க இசுமி அப்படியே அது சீக்கிரட் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓட ஹீரோ அப்படி நில்லுங்க நில்லுங்க நீ நினைக்கிற மாதிரி இல்லைங்க அப்படின்னு சொல்ல இசுமி அங்கிருந்து அப்படியே ஓடி போயிடுறா. உடனே அவோபாவும் டே உள்ள வந்தியடா தாப்பால் போட்டு வர மாட்டேடா, இப்போ வந்து அவ என்ன நாளைக்கு வந்து வருவா ஸ்கூலுக்கு வருவா, அவ முகத்தை நான் எப்படி முழிக்கிறது, அவ ஏற்கனவே பாக்குது அதிர்ஷ்டம், அது மட்டும் இல்லாம நீ இப்படி ஒரு பண்ணி வச்சுட்ட, நான் எப்படி வந்து அவ முகத்தை நாளைக்கு பாப்பேன்டா அப்படின்னு நான் சொல்ல ஹீரோ அப்படி ஏஞ்சி நின்னுட்டு நீங்க என்ன பண்ண நினைச்சீங்க, நீங்க என்ன வந்து கரெக்ட் பண்ண நினைச்சீங்க, என்ன வந்து உசார் பண்ண நினைச்சீங்க அப்படின்னு சொல்ல உடனே வந்து அவோபாவும் நீ என்ன சொல்ல, நீ என்ன சொல்ல வர, என் மூஞ்ச பார்த்து பேசுடா அப்படின்னு சொல்ல ஹீரோ உடனே வந்து இல்ல என்னால பின்னாடி திரும்பி பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னோடனே உடனே நம்ம ஹீரோ முகத்துல அப்படியே வந்து ஒரு மாதிரி சொல்ல ப்ளூஷிங் சொல்லுவாங்களே, I think வந்து அப்படியே ரெட்டா மாறுது. சோ அவோபாக்கு அப்படியே தெரிஞ்சு போச்சு, இவன் முகம் ரெட்டா ஆகுது, நம்ம சான்ஸ் இல்ல சான்ஸ் இல்லன்னு அவன் வந்து நம்ம மேல லைட்டா ஃபாலோ ஆயிட்டான், இனிமே கர்ணத்தானோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அவனை எப்படியாச்சும் லவ் பண்ண வச்சிடலாம் அப்படின்னு சொல்ல
கர்ண தாண்டவம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. Bye bye, see you soon.
So உடனே நம்ம அவோபா ட்ரெஸ் எல்லாம் போடுறா. ஸோ ட்ரெஸ் எல்லாம் போட்டு போட்டு சரி ஓகேடா நான் போயிட்டு வரேன், இப்போ நான் போகிறேன், பட் திரும்பி கன்ஃபார்மாக வந்து சுளுக்கு எடுக்கணும் அப்படின்னா நான் வருவேன்.
வரா பாரு சுளுக்கெடுக்கும் சூடு கை சுந்தரம்.
சொல்லுகை.
அண்ட் ஒன் மோர் திங், உனக்கு இந்த வேலை இன்னும் வேணும் அப்படின்னா நான் சொல்றதெல்லாம் நீ செஞ்சே ஆகணும், நான் சொல்றதெல்லாம் நீ செஞ்சா உனக்கு வேலை இருக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவோபா அங்கேருந்து வெளில போக நம்ம ஹீரோக்கு அடங்கமால இன்னும் வேற செய்யணுமாடா அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு அப்படியே கும்முன்னு படுத்துறான். உடனே அவோபா வெளில போயிட்டு அவன் ஏதோ இதெல்லாம் வந்து ஏதோ ட்ரைனிங்காக பண்றேன், I think வந்து அவனை வந்து செக் பண்ணி பார்க்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டான். அது இப்படியே இருக்கட்டும், ஆனா இந்த தடவை வந்து அவன் முகத்தை மொத்தம் நான் மாற வச்சேன் ரெட் கலர்ல. ஸோ இந்த தடவை நான் மாற வச்சேன், அதோட நான் மாறியே வச்சிடணும் அப்படின்ற மாதிரி நான் பேசி அப்படியே நம்ம அவோபா வந்து அவ ரூமுக்கு போக அப்படியே காலைல வீடிது நம்ம ஹீரோ காரன் அப்படியே தூங்கவே இல்லை போல. அப்படியே அந்த திங் வந்து அந்த பொண்ணு நினைச்சுக்கிட்டே வந்து அப்படியே யோசிச்சுனே உட்காந்து பத்துனுங்கிறாரு தோற. ஸோ அப்படி நினைச்சுக்கிட்டே பத்துன்னு இருக்க உடனே ஒரு மெசேஜ் வருது. யாரா அப்படின்னு பார்த்தா இசுமி உடனே மெசேஜ் பண்றா. அவன் என்ன செஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்தா இவன் வந்து அவோபா கூட வந்து சண்டைகள் செஞ்சால அந்த சண்டைகளை போட்டோ எடுத்து போட்டு இப்ப மட்டும் நீ என் ரூமுக்கு வரல அப்படின்னா நான் வந்து எல்லாருக்கும் அமுச்சு விட்டுருவேன், என் ரூமுக்கு இப்ப வாடா அப்படின்னு சொல்லிட்டு இசுமி சொல்றா.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது என்னையா அது?
ஸோ அப்படியே கரெக்டாக வந்து இசுமி அந்த இடத்துல கரெக்டாக மெசேஜ் பண்ண கரெக்டாக அந்த எபிசோட அப்படியே போட்டு முடிக்கிறானுங்கப்பா. ஸோ 1 இன்ட்டு தரல, ஃபர்ஸ்ட் எபிசோடில் அரோமா பார்த்தோம், அடுத்த 2 எபிசோடில் வந்து நம்ம அவோபா சானா பார்த்தோம். இப்போ அடுத்த ஒரு 4வது எபிசோடில் நம்ம இசுமியை பார்க்க போகிறோம் அப்படின்றதான் எடுத்து வச்சு சொல்லிருக்கானுங்க. அப்போ அடுத்த எபிசோடு இசுமியை காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிருக்கானுங்க.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
ஸோ எனிவே கைஸ், அடுத்த வாரம் கன்ஃபார்ம் ஃபோர்த் எபிசோடு வந்துடும். ஸோ ஃபோர்த் எபிசோடு எப்படி இருக்குது அப்படின்றத நான் பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்கும் டவுட் இருக்குது, ப்ரோ இந்த சேனல் எதுக்கு ப்ரோ ஒரே படமாக இருக்கே ப்ரோ, மேபி படத்துக்கான ஒரு சேனலா ப்ரோ அப்படின்னு கேட்டால் சில அப்படிலாம் கிடையாது. இது முழுக்க முழுக்க வந்து எக்ஸ்பிளனேஷனுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சேனல் தான். ஸோ MTO அதாவது மிஸ்டர் தமிழ் மெயின் சேனலாக இருக்கும், இந்த சேனல் செகண்ட் சேனலாக இருக்கும், லைக் எக்ஸ்பிளனேஷனுக்கு ஓகேவா. சரி ப்ரோ எக்ஸ்பிளனேஷன் சொல்றியே ப்ரோ, அப்போ anime explain பண்ணு ப்ரோ அப்படின்னு கேட்டால் இதுவுமே அனிமே தான், நம்ம அனிமே தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். I think வந்து ஒன் பஞ்ச் மேனையும் பண்ணுறோம். ஸோ நான் எதுக்கு டாயை வந்து தனியாக எடுத்து பண்ணுறேன் அப்படின்னா, I think வந்து இப்போ இல்லை, ஒரு வருஷம் முன்னாடியே நான் பேசியிருப்பேன் நம்ம யூடியூப் சேனலில் தனியாக வந்து டாய்க்கு வந்து எடுத்து போடணும், ஸோ அதுக்குன்னு வந்து தனியாக வந்து நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசியிருப்பேன். ஸோ டாயை பற்றி பேசுறது அப்படின்றது அது வந்து வியூஸோ இல்லை சப்ஸ்கிரைபர்ஸோ தாண்டி அது வந்து என் ஆசை. என்ன ப்ரோ இப்போ ஏற்பட்ட கேவலமான ஆசை வச்சிருக்கியே அப்படின்னு கூட நீ நினைக்கலாம். பட் வந்து டாயை வச்சு வந்து லைக் ஒரு ஃபன்னாக எடுத்துட்டு போய் அது மூலம் 4-5 பேர் சிரிக்கிறானுங்க அப்படின்னும் போது அது கொஞ்சம் நல்லா இருக்குல்ல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எனக்கு இந்த எக்ஸ்பிளேஷன் வீடியோ எனக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் நான் பண்ண மாட்டேன். எதுக்கு நான் பண்ண மாட்டேன் அப்படின்னா, பண்ணா வந்து நீங்களே சொல்றீங்க ப்ரோ உங்க வாய்ஸ் நல்லா இல்லை ப்ரோ, எக்ஸ்பிளேஷன் சத்தியமா நல்லா இல்லை ப்ரோ அப்படின்னு சொல்றீங்க. ஸோ எக்ஸ்பிளேஷன் பண்ண ஆசை இருக்கு, பட் வந்து எக்ஸ்பிளேஷனுக்கு பண்றதுக்கு வாய்ஸ் சரியில்லை அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுக்கு ஏதோ காமெடி வாய்ஸ் வருதுன்றானுங்க, நம்ம காமெடியோட அனிமே எடுத்து பண்ணுவோம் நினைக்கும் போது தான் நான் அது பேசிக்கலாக சரி ஓகே நம்ம ஒரு வருஷம் முன்னாடி பேசியிருந்தோம் அந்த டாய் இப்போ எடுத்து போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓவர் ஃப்ளோ எடுத்து போட்டோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த hands off kutushshai kun அப்படின்ற அனிமே வந்து எவனுமே போடலையே, நம்ம எக்ஸ்பிளேஷன் போடலாம் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டை தான் நான் வந்தேனே. பட் நேரமா காலமான்னு தெரியல, அந்த அனிமேவே ஒரு டாய் அனிமே அப்படின்றது எனக்கு அப்புறமா தான் தெரியுமே. அதாவது இன்னைக்கு போடுறது தெரியுமா, அது இந்த anime hands off kutushshai kun அப்படின்ற அனிமே ஃபர்ஸ்ட் எபிசோட நான் திங்க் பார்க்கும்போது யூடியூப்ல பார்க்கும்போது எவனுமே போடல. சரி அவனுமே போடலையே நம்ம எடுத்து போடுவோம், ஏதோ ஒரு 200 வியூஸோ 100 வியூஸோ போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து போட்டேன். பட் அதையே நான் வந்து இந்த சேனலில் போல பழைய சேனலாக போட்டேன். ஸோ பழைய சேனலில் ஏதோ ஒரு 500 600 வியூஸ் போச்சு. அதில் 2K subscriber இருக்கு. ஸோ பேசிக்கலாக வந்து இதில் வீடியோ போட்டால் போவோம், ஓகேவா? ஸோ நானுமே நினச்சேன் சரி ஓகே போதுடா அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு சரி இதே நான் போடலாம், ஏதோ ஒரு 500 600 வியூஸ் போக வரட்டும், நம்ம மிஸ்டர் தமிழோட சேனல் வர வரையும் இதை வச்சு ஓட்டுவோம் அப்படின்ற மாதிரி மைண்ட் தான் போனேன். பட் டோஜிமாவோட வீடியோ போட்டதுனால அந்த வீடியோ சைக் விதிருச்சு. அதாவது அந்த சேனலுக்கும் சைக்கு. ஸோ சைக் வந்து வெறுப்பாயிடுச்சு. அந்த சேனலில் வந்து வீடியோ போடுறான் போகிறோம், அதுக்கப்புறம் வியூஸே போல. சரி ஓகே அடி வாங்க ஆரம்பிக்கிறேன், நம்ம நியூ சேனல் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நியூ சேனலில் வந்து வீடியோ போட்டோம். ஸோ ஸ்டில் அந்த விஷயம் கெட்ட விஷயமா நல்ல விஷயமான்னு சுத்தமாக தெரியல. பட் வந்து உண்மையில சொல்ல போனால் நீங்கள் கொடுக்கிற சப்போர்ட் எல்லாம் மட்டும்தான் இந்த சேனலில் 600 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு ஒரு வாரத்தில் அப்படின்றது எனக்கு பெரிய விஷயம். ஏன்னா ஓஜி ஒட்டகர்ஸ் தெரியும், மேபி நான் 1K 2K அடிக்கிறதுக்கே வந்து வெட்டிங் மிஸ்டர் தமிழோட சேனலில் 1K 2K அடிக்க கிட்டத்தட்ட 2 மாதம் எடுத்துக்கிட்டேன். அதே சேனலில் 10K அடிக்க கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு, 1.5 வருஷம் ஆயிடுச்சு. பட் நான் ஒரு வருஷம் 1.5 வருஷம் 1K 10K 20K இப்படி அடிக்கும் போது நான் வந்து பார்த்த யூடியூபர்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட 70 80 மேலே போயிட்டானுங்க. But it's not like about them, it's about me. So guys, இதுல ஓபிஎம் மயூர் அகாடமியா போன்ற அனிமே எக்ஸ்பிளேஷனுமே இருக்கும். அண்ட் சேம் டைம்ல டாயும் கையில வச்சுப்போம், ஓகேவா? ஸோ பார்த்த நீங்களுமே மறக்காம நம்ம மெயின் சேனல் சப்போர்ட் பண்ணிக்கோங்க, இந்த சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன். அண்ட் சொல்றதெல்லாம் சொல்ல நினைக்கிறேன். அப்புறம் நான் உடகர்ஸ் கதையை முடிக்கலாமா?